தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்காரு. தளபதி இப்படி நல்ல விஷயங்கள் செய்யும் போது அதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை வச்சு ஒரு பிரச்சனையை இப்ப உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். டென்த் டுவெல்த்ல அதிகமா மார்க் எடுத்த மாணவர்களுக்கு பாராட்டு, சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்குறாரு. தொடர்ந்து மூணாவது வருஷமா இந்த நிகழ்ச்சியை தளபதி சிறப்பான முறையில நடத்திக்கிட்டு இருக்காரு. மக்கள் கிட்டையும் மாணவர்கள் கிட்டையும் தளபதியோட இந்த நல்ல விஷயத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த நிலைமையில இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில தளபதி சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதுல குறிப்பா ஒரு விஷயத்தை வச்சு எதிர்க்கட்சிகள் பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதாவது தளபதி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீட் படிப்பு மட்டும் உலகம் கிடையாது, அதை தாண்டி படிப்புல நிறைய துறைகள் இருக்கு, ஒரு துறையை மட்டும் குறிக்கோளா வச்சு செயல்படாதீங்க, அப்படி செயல்பட்டா ஜெயிக்க முடியாது, நீட் இல்ல அப்படின்னா வேற துறையை தேர்ந்தெடுத்து அதுல சாதிச்சு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தளபதி பேசியிருந்தாரு. தளபதி எந்த அர்த்தத்துல இப்படி பேசினாரு அப்படின்னா, நீட் தேர்வுல தோல்வி அடைஞ்சிட்டா நிறைய மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சோ அந்த மாதிரி யாரும் பண்ணாம நீட் இல்லைன்னா நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு யாரும் நினைக்காம வேற ஒரு துறையை தேர்ந்தெடுத்து சாதனை படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை தவற விடாதீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் தளபதி இன்னைக்கு பேசியிருக்காரு. தளபதி சொன்ன விஷயம் மாணவர்களுக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஆனா இந்த எதிர்க்கட்சிகள் இப்ப சோசியல் மீடியால என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏழை மாணவர்கள் மருத்துவ படிப்புக்கான கனவு காணாதீங்க, வேற ஏதாவது துறையை தேர்ந்தெடுத்து படிங்க அப்படின்ட்டு நடிகர் விஜய் ஏழை மாணவர்களோட மருத்துவ கனவை திசை திருப்புறாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ஒரு தவறான தகவலை இப்ப பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.